Hey guys, welcome back to my channel. நான் ஷெஃப் அருண். இன்றைக்கி நம்ம Ather 450x Gen 3யோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். நம்ம தம்பி வந்துட்டு 2 இயர்ஸ் தம்பி,
3 இயர்ஸ் கரெக்டாக 3 இயர்ஸ், நவம்பரோட 3 இயர்ஸ் ஆகுது.
நவம்பரோட அப்படின்னா இப்போ 2.5 இயர்ஸ் ஆச்சு.
நவம்பரோட 2.
2.5 இயர்ஸில் ஒரு 20,000 கிலோமீட்டர்ஸ் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க என் தம்பியும் அவங்க அப்பாவும் சேர்ந்து. ஸோ இவங்களோட ரிவ்யூ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகே, பேசிட்டு இருக்காம வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் ரவி, உங்களோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கொஞ்சம், எப்படி நீங்கள் ஈவிக்குள்ளே என்ட்ரானீங்க? ஏன்னா யங் ஏஜ், ஒரு ஈவிக்குள்ளே எப்படி வந்தீங்க?
அதான் நான் ஃபஸ்ட்டு வந்து இது வந்து என்னோட கிரெடிட்ஸ் கிடையாது, அப்பாவுக்கு தான் கிரெடிட்ஸு.
ஓகே.
ஏன்னா அப்பா தான் ஃபஸ்ட்டு ஈவி எடுக்கணும்னு சஜஸ்ட் பண்ணார். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நார்மலாகவே தெரியும், நம்ம வீட்டிலலாம் பட்ஜெட்டாக இருக்கணும், கரெக்டாக உங்களுக்கு பெட்ரோல் காஸ்ட்டு அதெல்லாம் எஃபெக்டிவ்லாம் இது பண்ணிட்டு அப்பா தான் சொன்னார் ஈவி எடுக்கலாம் ட்ரை பண்ணலான்னு.
ம் ஓகே.
என்னோட ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து நான் ஓலாக்கு தான் வச்சுருந்தோம், ஓலா தான் வச்சுருந்தோம்.
ஓ ஓகே
ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு ஓலாவில் வந்து புக் பண்ணியிருந்தோம். புக் பண்ணியிருக்கப்ப அவங்க வந்து கெஸ்ட் டோக்கன் கொடுத்து ப்ரூக்ஃபீல்ட் மால் இருக்காங்க, அங்கே வந்து டிசம்பர் மந்த் கிட்டே கொடுத்துருந்தாங்க.
ஓகே.
டிசம்பர்.
2021 டிசம்பர்.
ஆமாண்ணா.
ஏன்னா எனக்கும் வந்துருந்துச்சு இன்வைட்டு.
ஓ
நானும் வந்துட்டு அந்த மென்டாலிட்டியில் இருந்தவன் தான்.
ஓ
அப்போ நாங்கள் ஆக்சுவலாக அப்போ நான் வண்டியை எடுத்து முடிச்சிட்டேன்.
ஓ ஓகே.
அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க இது பண்ணியிருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க இப்படி ஒரு விஷயம் நடக்குது, டெஸ்ட் ரைட் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. பட் நம்ம வண்டி எடுத்ததுக்கப்புறம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. யதார்த்தமாக வந்துட்டு நாங்கள் அன்னைக்கு வந்து ஒரு குரூப் ரைடு கண்டக்ட் பண்ணியிருந்தோம் ஏத்தரில். அதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஒரு குரூப் ரைட் கோயம்புத்தூரில் கண்டக்ட் பண்ணுறது.
ஓ
ஏன்னா நான் கோவா போயிட்டு வந்திருந்தேன் அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஓ அது தெரில.
ஸோ அப்போ கம்யூனிட்டி மெம்பர் ஏத்தரில், ஆமாம், 2021 கம்யூனிட்டி மெம்பர்ஸ் என்னோட ஸ்டோரி கேட்டுக்கணுங்கிறக்காக அவங்க எல்லாம் நம்மளாம் சேர்ந்து ஒரு இது பண்ணணும். ராம்நகரில் வந்துட்டு ஒரு மீட் மாதிரி பண்ணிவிட்டு நாங்கள் ரைடு போகும்போது அவங்க ப்ரூக்ஸில் கொடுத்தாங்க. அந்த உள்ளுக்குள்ளேயே அந்த உள்ளுக்குள்ளேயே வட்டம் அடிக்கிற மாதிரி.
உள்ளுக்குள்ளேயே டெஸ்ட் ட்ரைவ். ஆமாம் ஆமாம்.
Right right right. அதுக்கு நீங்களும் வந்திருந்தீங்க.
அதில் வந்து ஆமாண்ணா, நாங்கள் நான் அப்பா சிஸ்டர் வந்திருந்தோம்.
Okay okay ஓகே
கரெக்டாக டெஸ்ட் ட்ரைவ் கொடுத்தாங்க. நாங்கள் டெஸ்ட் ட்ரைவ்லாம் ஓட்டி பார்த்தோம். எல்லாமே கெஸ்ட் டோக்கன் கொடுத்தாங்க. எப்படி லஞ்ச் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
ஓகே. எனக்கு அந்த ஏதாச்சும் ஃபோட்டோஸ் எதாவது இருந்தால் கொடுங்க ஆட் பண்ணுறக்கு.
ஓகேண்ணா, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
ஓகே,
அதில் போயிருந்தோம். அப்போ வந்து சரி எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு.
ஒரு நிமிஷம், லைட் ஆஃப் ஆயிடுச்சு, ஃப்ளாஷு ஆஃப் ஆயிடுது. அதான் நம்மளுக்கு அடையாளமே. சோலோ எடிட் பண்ண. சொல்லுங்க. சொல்லுங்க, சாரி.
அதான் நான் இது ஓலாக்கெல்லாம் பண்ணாங்க, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து சரி ஓலாவே எடுத்துடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு பேமெண்ட்டுக்கு இது பண்ணோம். பேமெண்ட் ஆப்ஷனே கொஞ்ச நாள் ஓப்பன் ஆகலை, கொஞ்ச நாள் ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. நிறைய பேமெண்ட் வந்துச்சுன்னு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஓப்பனில் இல்லை, ப்ராசஸ் பண்ண முடியல.
ஓகே, பேமெண்ட் விண்டோ உங்களுக்கு ப்ராசஸ் பண்ண முடியல. ஓகே.
அப்புறம் வந்து நாங்கள் சரி வெயிட் பண்ணுவோம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், இன்னும் நிறைய அப்போ தான் கம்ப்ளைண்ட்டு ரைஸ் ஆக ஆரம்பிச்சதுண்ணா.
ம்
இந்த மாதிரி ஃபயரிங் இஷ்யூ first ஜென்னில் கரெக்டாக ஃபோக்ஸு இதாகிறது, Mono folk வந்து உடஞ்சி பிரேக் அவுட் ஆகி வர்றது, இதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு.
இந்த ஃபர்ஸ்ட் ஜென்ல. Okay okay. Mono fork. Okay.
அப்புறம் அப்பா பார்த்தாரு, சரி எப்படி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டோம். அப்புறம் நான் ஃபஸ்ட்டு இதை வந்து இது ஏத்தர் எடுக்கிற காரணமே ஏத்தர் கஸ்டமர்ஸ் இல்லை, ஓலால் இருக்க ஒரு சேல்ஸ்
ம். <laughs> ஓ, sales representative, nice.
rep அந்த அண்ணா வந்து எங்கள் ஃப்ரெண்டு, அந்த அண்ணா வந்து சொல்லியிருந்தாங்க, இப்படி நீங்கள் எங்கள் ஓலா ஃபஸ்ட் ஜென்னு வேணாம், ஏன்னா இப்போ நாங்கள் நிறைய எடுத்திருக்கோம், நாங்கள் நிறைய சர்வீஸ் பண்ணதுலேயே பெரும்பாலும் சர்வீஸ் தான் வருது, நாங்கள் கொடுக்குறது எல்லாமே இஷ்யூ பெரும்பாலும் நாங்களே இது பண்ணுறோம், நீங்கள் ஃப்ரெண்டாக இருக்குங்காட்டி சொல்கிறேன்னு சொல்லி அந்த அண்ணா சொன்னா.
Okay. ம். ஓகே.
அப்படி
நல்ல நண்பர்.
சொல்லும்போது அந்த அண்ணன் தான் சஜஸ்ட் பண்ண, அப்படி இப்படி ஏத்தர் எடுங்க.
ஓகே.
அவங்க ஏத்தர் ஒரு ஃபேமிலியில் வந்துன்னா ஏத்தர் ஒன்று ஓலா ஒன்று வச்சுருந்துருக்காங்க. அவங்க சொல்லும்போது அந்த அண்ணா சொன்னா அப்படி, இப்படி ஓலா எடுக்கிறத விட ஏத்தர் எடுக்கிறது பெஸ்ட்டு அப்படின்னு.
ஓகே.
அதுங்காட்டி நான் வந்து சரி ஒரு ஆப்ஷன் போய் பார்ப்போம்.
இல்லை, என்னன்னா நம்ம மக்கள் மனநிலை எங்கே வருதுன்னா, கம்மி விலை கம்மி அப்படிங்கிறது.
Price correct
இப்போ எதுலேயுமே விலை கம்மினா அதுக்கான காம்ப்ரமைஸ் அங்கே ஏதாவது இருக்கும்ல.
correct
ஒரு கிலோ 80 ரூபாய்க்கு விற்கிற அரிசிக்கும் 60 ரூபாய்க்கு விற்கிற அரிசிக்கும் அந்த ஒரு டேஸ்ட்டு குவாலிட்டிங்கிற ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
quality correct.
So நம்ம எங்கே நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணுறோம்? குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணி தான் நம்ம ரேட் இது பண்ணுறோம். ஸோ அது வந்து ஒரு டூ வீலரில் வந்து அந்த மாதிரி காம்ப்ரமைஸ் பண்ணுறது நான் சப்போர்ட்டே பண்ண மாட்டேன். நான் ஏத்தரே எடுங்கன்னு சொல்லலை. மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஹீரோ விடா இருக்குது.
அதாண்ணா
இப்போ பஜாஜ் செட்டாக் ஓரளவுக்கு லுக் வைஸ் நல்லா இருக்குது. பட் ஒரு கஸ்டமர் நம்ம வீடியோலேயே சொல்லியிருந்தாரு, சம் சர்வீஸ் இஷ்யூஸ் பஜாஜ்லேயும் இருக்குது அப்படின்ட்டு.
அதான்
ஹீரோ விடா ஓகே. அப்புறம் என்ன ஆம்பியர் அதெல்லாம் பட்ஜெட்டில் 1 lakh 1,25,000லாம் நல்ல மாடல்ஸ் வச்சுருக்காங்க. மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்குது.
இப்போ மல்டிபிள் ஆப்ஷன் இருக்குன்னா நான் எடுக்கும்போது கரெக்டாக மல்டிபிள் ஆப்ஷன் இல்லை.
ம். இல்லை இல்லை, ஆமாம், அப்போ வந்து கிடையாது.
நான் எடுக்கும்போது கரெக்டாக ஐக்யூப் விட்டுருந்தாங்க. அப்போவே ஐக்யூபும் கொஞ்சம் இதுதான்
ஓகே. ஐக்யூப் ஸ்டார்டிங்கில் சொதப்புல தான் இருந்துச்சு.
கொஞ்சம் கொஞ்சம் அதான் நான் இப்போவே நிறைய டிவிஎஸ் ஷோரூமில் பார்த்தேன்னா வெளில தான்.
இப்பயுமே அப்படி தான் இருக்குது கிட்ட கிட்ட. ஆமாம் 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 ஆமாம். ஓகே
அப்புறம் இது பார்த்தோம்னா சார்ஜிங் ஸ்டேஷன் பார்த்தோம். சார்ஜிங் Station எதுலேயுமே இல்லை இப்போ வரைக்கும்.
okay. Fast charging.
Fast charging பார்த்தீங்கன்னா இப்போ எதுலேயுமே இல்லை.
Okay okay.
ஓலாவில் ஒன்றே ஒன்று இருக்குது கோயம்புத்தூரில், கரெக்டாக உக்கடம் மகாலிங்கம் பெட்ரோலியம் அதுக்கு அங்கே இருக்குது.
ம். ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம். Hyper charge. Okay.
Hyper charger அங்கே ஒன்று தான் இருக்குது.
ஆக்சுவலாக ஓலா வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 1 lakh hyper charges கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அதான் அதான் ரொம்ப பெரிய நம்பர்.
1 லேக்னு யோசிச்சு பாருங்க, இந்தியா ஃபுல்லாக 1 லேக்ங்கிறது ஒவ்வொரு ஊருக்கும் அப்பா.
மல்டிபிள் சிட்டிஸ்க்கு ஒரு 2 இல்லை 3 அந்த கான்செப்ட்.
ம்.
ஆனால் அது அப்படியே எதுவுமே பண்ணணும்.
பண்ணல. பண்ணல. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் வந்து இது பண்ணோம் நாங்கள் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணங்க இதை கேட்டு தான் ஏத்தர் எடுத்தோம்.
அவர் சொன்னதுனால நீங்கள் வந்து ஏத்தர் எடுத்துட்டீங்க. Okay okay okay, nice. <laughs> ஒரு கிரேசியான இன்ட்ரோ. ஓகே, சரி, நீங்கள் எப்படி ஏத்தர் எடுத்தீங்க? அதுக்கான ப்ராசஸ் எப்படி போச்சு?
ஏத்தர் ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா, ஏன்னா ஷோரூம் இது டீலர்ஷிப் கொஞ்சம் இது
இதுன்னா என்ன சொல்கிறீங்க?
டீலர்ஷிப் வந்து கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஒஸ்ட்டே keep the worst.
ஓகே, Dealer சைடில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒஸ்டான எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமாம், எக்ஸ்பீரியன்ஸ்.
ராம்நகர் தானே?
பேமெண்ட் வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. பேமெண்ட்டுக்கு அப்புறம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இது சப்சிடி அப்போ 55,000க்கு வந்து சப்சிடி அதை வந்து கிளைம் பண்ணி செக்காக வாங்கினாங்க.
சம்திங். யா யா, ஆமாம்
ஃபஸ்ட்டு செக்காக தானே வாங்குவாங்க, செக்காக சைன் பண்ணி வாங்குவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
செக்குக்கு நாங்கள் அந்த மாதிரி பேமெண்ட் பண்ணோம். பேமெண்ட் பண்ணி செக் எனக்கு வண்டி வந்து டெலிவரி ஆயிடுச்சுன்னா டெலிவரி ஆகி எனக்கு 2 or 3 months கழிச்சு தான் வந்துச்சு செக்.
ம். Cancel cheque.
Cancel check.
ம், நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன் அப்பயே.
அதான் நான் உங்ககிட்ட கூட அப்போ தான் நான் உங்களை வந்து நான் இன்னொரு யூடியூப் சேனல் மூலியமாக பார்த்து அப்போ தான் உங்கள் அதான் அந்த இது பார்த்தா உங்கள் கான்டாக்ட் பண்ணேன்.
ஆமாம் ஆமாம். Okay, Mani Eswaran YouTube. Okay okay. ஓ,
அப்போ தான் நம்ம இதெல்லாம் பற்றி பேச.
Okay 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 dealer side விட்டுருங்க. அது ராம்நகர் is known for அவங்களோட அந்த worst attitude and behaviours. நான் அவங்கள பற்றி பேசவே விரும்பலை. நீங்கள் வண்டி ஸ்டார்டிங்கில் எப்படி நீங்கள் பேமெண்ட் பண்ணது, அப்புறம் எடுத்தது, ஒரு ஃபர்ஸ்ட், ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் பெட்ரோல் வெஹிக்கிள் வச்சுருந்துருப்பீங்க, இவி, உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் இந்த வண்டியை ஃபுல் பண்ண முடிஞ்சுச்சா ஏத்தரால?
ஓகே, ஒரு நல்லாவே ஃபுல் பண்ண முடிஞ்சுண்ணா. ஏன்னா இப்போ அப்பாவுக்கு வந்து டெய்லி ஒரு யூஸ் வந்து ஒரு 30 to 40 kilometres ஓட்டுவார், ட்ரைவ் பண்ணுவார் அப்பா.
ம். ஓகே
அப்பாவுக்கு கரெக்டாக இருக்குண்ணா. மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கோம்.
ஓகே.
அதுக்கு வந்து என்ன உங்களுக்கு அதிகமாக லக்கேஜ் கேரிஸ் பண்ண வரும், அதுங்காட்டி உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். Nice nice.
அப்புறம் ஹோம் யூஸ் தான்.
Home use. Okay okay okay. Service and stuffs.
First சர்வீஸ்லேருந்து நான் ஆனமலைஸில் தான் விட்டுருக்கேன்.
ஓகே, இப்போ இந்த லாஸ்ட் 4 சர்வீஸும் நீங்கள் ஆனமலைஸில் தான் பண்ணியிருக்கீங்க.
ஆனமலைஸ் தான் விட்டுருக்கேன்.
ஓகே. ஆமாம்.
ஆனமலைஸ் பெஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கு.
Best in the sense work சொல்கிறீங்களா? சர்வீஸ்.
ஒர்க் நல்லா இருக்குண்ணா. அப்புறம் இஷ்யூ ரெட்டிஃபைடும் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி கொடுத்துறாங்க.
ம். ஓகே, இஷ்யூஸ் ரெக்டிஃபை பண்ணி தராங்க. Okay okay okay.
அப்புறம் கஸ்டமர் சப்போர்ட்டும் நல்லா இருக்கு. கஸ்டமரை கொஞ்சம் கேர் பண்ணிக்கிறாங்க, நல்லா பெஸ்ட்டு.
Oh yes. அது கரெக்ட் தான். ஏன்னா நானும் கஸ்டமர்ஸ் நான் வந்து ஆனமலைஸ்க்கும் திருப்பூரில் ஏதாச்சும் கஸ்டமர்ஸ் இஷ்யூஸுங்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஈரோடும் சஜஸ்ட் பண்ணிட்டுருக்கிறேன். ஈரோடு அண்ட் ஆனமலைஸ் ரெண்டுமே எனக்கும் பிடிச்சிருக்கு.
அதான்.
நான் ராம்நகரில் தான் வண்டி எடுத்தேன். நான் சொல்லப்போனால் என்னோட வண்டிக்கு மட்டும் பர்சனலாக ஒரு 10 சர்வீஸ் பக்கம் ஆனமலைஸ் சாரி ராம்நகரில் பண்ணியிருப்பேன்.
ஓ
அப்போது சர்வீஸ் மேனேஜர் நவீன் ஒருத்தவர் இருந்தார், ஜெம்.
ஓ
எப்போ அவர் போனாரோ அங்கே ஒரு அந்த ஒரு ப்ராப்பரான ஒரு இது இல்லாமல் போயிடுச்சு, ஹெட் இல்லாமல் போயிடுச்சு.
ம் ஓ
ஸோ அதனால் அங்கே எல்லாமே ஒரு கொலாப்ஸ்ட். அவர் வந்து இப்போது அப்ரிலாவில் சர்வீஸ் மேனேஜர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஓ
நல்ல ஒரு ஜென்டில்மேன். அந்த ஒர்க்குக்கு அவரை விட்டது அந்த டீலர்ஷிப்புக்கு ஒரு குறை. ஏன்னா அதுக்கப்புறம் ஏகப்பட்ட கஸ்டமர்ஸ் நான் வந்து ஆனமலைஸ்க்கும் கருணா ஏத்தருக்கும் மாற்றி விட்டுருக்கேன்.
ஓ
ஓகே, இப்போ வரைக்கும் 20,000 கிலோமீட்டர்ஸில் நீங்கள் மேஜர் ஏதாச்சும் இஷ்யூ ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? ஃபேஸ் பண்ணியிருந்தால் அதை ஏத்தரை எப்படி ரெட்டிஃபை பண்ணி கொடுக்குறாங்க?
மேஜராக எந்த இஷ்யூஸும் வரலண்ணா. சும்மா மைனர் இஷ்யூஸ் ஏதாவது ஒன்று ரெண்டு.
ஓகே
இப்போ சாஃப்ட்வேர் அப்டேட் ஆகாது, அதை வந்து நான் இப்போ ஆனமலைஸில் கூப்பிட்டு என்னென்னு கேட்டு அதை நான் இது பண்ணிக்குவேன்.
ஓகே. கிளிச்சஸ் சொல்கிறீங்க, bugs.
கிளிச்சஸ் ஏதாவது bugs அந்த மாதிரி தான் வரும்.
Okay okay okay. அது இருக்கிறது தான்.
அது ஏன்னா நம்ம எல்லாமே இப்போ ஐசி இன்ஜின்னா நிறைய இது ஃபால்ட் வருது, அதுக்கு இது பண்ணுறோம்.
ம்
அதே மாதிரி தான் நான் இது கொஞ்சம் கொஞ்சம் மினிமம் மைனராக இருக்குது, மேஜராக இல்லை.
ம்.
மேஜராக இருந்தால் கொஞ்சம் யாருக்கா இருந்தாலும் ஒரு கொஞ்சம் பயம் வரும்.
கஷ்டம்தான், minor. Okay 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 Ravi, நீங்கள் சர்வீஸ் பற்றி சொன்னீங்க, ஆனமலைஸ் பெஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
மைனராக இருக்குது.
ஓகே, எனக்கு காஸ்ட், சர்வீஸ் காஸ்ட், ஏன்னா 4 சர்வீஸ் பண்ணியிருக்கீங்க, அதுக்கான காஸ்ட்டு, அப்புறம் ஏதாச்சும் சர்வீஸ் வாரண்டி கிளைம்ஸ் ஏதாச்சும் பண்ணியிருக்கீங்களா, அந்த மாதிரி ஏதாச்சும் ஷேர் பண்ணுங்களேன்.
சர்வீஸ் காஸ்ட்டு பண்ணியிருக்கேன்னா சர்வீஸ் காஸ்ட்னா அவ்வளோலாம் உங்களுக்கு பெருசாக இதெல்லாம் வராது.
ம். இந்த 20,000 கிலோமீட்டருக்கு சேர்ந்து எவ்வளோ காஸ்ட் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க?
இந்த 20,000க்குமே சேர்ந்து ஒரு 3Kக்குள்ளே தானே ஸ்பெண்ட் பண்ணேன்.
3000 தானா? நான் ஒரு 5000 சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
3000. ஓ இல்லை, நான் 3000 தான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்.
3000 crazy amount.
அதாண்ணா.
வாரண்டி கிளைம்ஸ் ஏதாவது? பார்ட்ஸ் என்னது?
ஒரு வாரண்டி கிளைம் பண்ணியிருக்கேண்ணா. கரெக்டாக உங்களுக்கு இந்த பேக் சைட் பேனல் ரெண்டுமே உங்களுக்கு கீழே சைட் பேனல்ஸ் ரெண்டுமே பெயிண்ட் இது பீல் அவுட் ஆகி வந்துச்சு.
பூட் பேனல்ஸா? ஓகே ஓகே.
அதுக்கு வந்து இங்கே ஆன்மலைஸ் தான் நான் இல்லை, நான் ஒன்றுமே தான் எஸ்கலேட் பண்ணி விட்டேன்.
மாற்றிட்டீங்களா? இனிதான் மாற்ற போகிறீங்களா? எஸ்கலேட் பண்ணியிருக்கீங்க. ஓகே. ஓ, இதுவா? ஓகே, இது ஒரு வீடியோ எடுத்துக்கலாம்.
ஓகே.
இதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க?
இதுக்கு வந்து இப்போ கிளைம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்கண்ணா.
இந்த ரெண்டு பேனல்ஸையுமா?
ஃபோட்டோ ரெண்டு பேனல்ஸு, சீட்டு ஃபுல் அசம்பிளியுமே.
சீட் அசம்பிளியுமா?
ஃபுல் அசம்பிளிண்ணா.
தம்பி அப்படின்னா 15,000 ரூபா.
அதாண்ணா அவங்க சொல்லியிருக்காங்க உங்களுக்கு வாரண்டி.
இந்த சைடு ஒரு பேனல் வந்து 4500 ரூபா, அந்த சைடு 4500, 9000. சீட் வந்து 3500 சம்திங் என்னமோ வரும்.
ஓ
14,000 லேபர்லாம் போட்டோம்னா 15,000 ரூபா வரும். கிளைம் மொத்தமாக பண்ணி தரேன்ட்டாங்களா?
மொத்தமாக வாரண்டியில் இப்போ 3 இயர்ஸ் வாரண்டி இருக்குண்ணா. இப்போ நான் 2.5 தான் ஆச்சு.
நல்ல விஷயம்.
நான் எங்கிட்டி இப்போ கிளைம் பண்ணிக்கலாம். ஓகே.
ஆமாம் ஆமாம், 3 years or 30,000 kilometres whichever comes early.
30,000 kilometre.
Okay okay okay. 15,000 ரூபாய் கிளைம், வாரண்டி கிளைம். இந்த ஸ்பேருக்கு பதிலாக வேற போட்டு தரேன் இருக்காங்க. வெறும் பெயிண்ட் தான் போயிருக்கு. எந்த பிராண்ட் இப்படி பண்ணி தருவாங்கன்னு எனக்கு தெரியல. ஐஸ் வெஹிக்கிள்ஸ் பெருசான அந்த அளவுக்கு வாரண்டி கிளைம்ஸ் அவங்க கண்டுக்கிறதே கிடையாது. பட் 15,000 ரூபாய்க்கு பொருள் மாற்றுறது கிரேசி. ஓகே ரவி, இப்போ ஏத்தர் பற்றி நீங்கள் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஏதாச்சும் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ப்ரோஸில் ஆரம்பிக்கலாம்.
ஃபஸ்ட்டு ப்ரோஸ்ன்னு எங்கே கேட்டிங்கன்னா இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் நல்லா இருக்கு இருந்துச்சு.
ஓகே தம்பி, எனக்கு சத்தியமாக ஐயோ அந்த ப்ரோஸ்னு வந்துட்டாலே நம்மளுக்கு போன வீடியோலேயே இப்படி ரிஸ்தா வீடியோலேயும் நான் இன்டர்ஃபியர் பண்ணி பேசுகிற மாதிரி ஆகிப்போச்சு. அண்ணன் பூட் பேஸ் பற்றி பேசும்போது ரிஸ்தா கஸ்டமர். இப்போ நீ இன்ஃபர்டைன்மெண்ட் பேசும்போது நான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ரைட் பண்ண வந்தப்போ எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு டிஸ்பிளே பார்க்கும்போது எனக்கு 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 ஒரு இது எக்ஸ்பிளைனே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு வித்தியாசமான ஃபீலிங். ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு டூ வீலருமே பார்க்காத ஒரு 7 இன்ச் டச் டிஸ்பிளே பார்த்துட்டு எனக்கு எனக்கு அந்த இதை என்னால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல. அப்படி ஒரு ஃபீல். கரெக்டு, எந்த கஸ்டமருமே சொல்லலை, பட் நீ சொல்லியிருக்க.
இப்போ ஐசி இன்ஜின்லாம் பார்த்தோன்னா கரெக்டாக ஃபோன் நம்ம இது பண்ணணும்.
ம் ம்
ஃபோனை மேப் பார்க்கணும்னா ஃபோனை யூஸ் பண்ணி தான் மேப் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கு நம்ம மொபைல் ஹோல்டர் பண்ணணும், அதை பண்ணணும். இதுக்கு அப்படி இல்லைண்ணா, இன்ஃபர்டைன்மெண்ட்லேயே எல்லாம் இது பண்ணிட்டா கூகுள் மேப்ஸ் இருக்குது.
கூகுள் மேப்ஸ் இருக்குது. ஓகே,
ஆப்பில் இது பண்ணாலே ஃபுல் அண்ட் ஃபுல் இது ஆயிடுது.
வந்துடுது உனக்கு. ஆசம். ஏய், ஸ்கூட்டி பெப்பு ஈவியாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க.
அதான்.
நைஸ். அதான் உனக்கு ரெண்டா ஸ்கூட்டி பெப் சத்தம் இல்லாமல் வருதுன்னு. ஓகே, உனக்கு ப்ரோஸ் வந்து இந்த இன்ஃபர்டைன்மெண்ட் மட்டும் தானா?
இல்லைண்ணா, நிறைய இருக்குது. செகண்ட் சொல்லணும்னா charging station.
Charging infra. Okay,
நான் ஒரு பிஃபோர் வீக் கூட நான் கொடிவேரி போயிருந்தேன்.
நம்ம தான்டா போனோம்.
நம்ம அதான் நம்ம போயிருந்தோம். அப்போ திரும்பி வரும்போது கரெக்டாக புளியம்பட்டியில் இது இருந்துச்சு, கிரிட்டு சார்ஜ் போட்டு
ஓகே, கிரிட் இருந்துச்சு. ஆமாம், ஆக்சுவலாக எனக்கே கூட தெரியல. நான் உன்னை வந்துட்டு என்னன்னா கொடிவேரிலேருந்து அவினாசி போய் சார்ஜ் ஓட்டு நீ கோயம்புத்தூர் வா அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நீ தான் வந்து மேப்பில் பார்த்துட்டு ஆனால் இங்கே புளியம்பட்டியில் கிரிட் இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு நம்ம புளியங்கட்டி கிரிட் பேசியிருந்தோம் அப்படின்னு. ஓகே,
அந்த மாதிரி இருக்கும்போது சார்ஜ் போட்டு வரக்கு ஈஸியாக இருக்கு.
ஈஸியாக இருக்குது. Okay okay okay. Cons ஏதாச்சும் சொல்லு. கண்டிப்பாக கான்ஸ் ஏதாவது உனக்கு இருக்கும்ல ஆஸ் அ கஸ்டமரா? என்னப்பா எல்லா கஸ்டமரும் யாரை கேட்டாலும் கான்ஸ்னா நான் என்ன சொல்றதுன்னு யோசிக்கிறீங்க. பார்க்குறவங்க ஒரு சிலர் என்னன்னா பெய்டு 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 சொல்லு, எனக்கு சொன்னா தான் தெரியும்.
சரிண்ணா, நான் இதை சொல்லுவேன். இதை சொன்னா இப்போ எப்படி புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டுக்கு இது ஓகே. நான் எப்படின்னா இப்போ 1.5 okay, range okay.
ஓகே,
இதை விட எங்கள் அப்பா வந்து என்னன்னாங்க, இதை விட ரேஞ்ச் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார்.
105. ஓகே. ம்
இதை ஏன்னா எனக்கே தெரியும் இப்போ பட்ஜெட்டுக்கு கரெக்டாக 160 வந்துச்சுன்னா கரெக்டாக 170 வந்துச்சு.
ஓகே.
அதுலேருந்து அந்த 10K வந்து சார்ஜருக்கு ரிஃபைன் பண்ணாங்க, இது பண்ணாங்க, ரிட்டர்ன்.
ஒரு ரீஃபண்ட் வந்துச்சு. 10K இல்லை, 19,975 ரூபா வந்துருக்கும்.
அதாண்ணா. அப்போ
20,000 குறைச்சா உனக்கு 1.5 லட்ச ரூபாய்க்கு நீ வண்டி எடுத்திருக்க.
அதான்.
என் வண்டி ஜென் 2வே வந்து 1.60க்கு எடுத்தேன் நான்.
ஓ
ஓகே ஓகே, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ரேஞ்சுங்கிறது அவங்க ஒரு ட்ரூ ரேஞ்ச் ஒரு 150 கொடுக்கலாம். இப்போ நான் எடுத்தப்போ 85ல இருந்துச்சு.
ஓ
இப்போ அப்படியே பண்ணி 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 130க்கு வந்திருக்காங்க ட்ரூ ரேஞ்சில். அப்படின்னா 45 கிலோமீட்டர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து ஒரு க்ரோத்துங்கிறது கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் உன்னோட அந்த கான்ஸை நான் வந்து தப்பே சொல்ல மாட்டேன். ஏன்னா ஆஸ் அ ட்ராவலராக ரைடராக நானும் லாங்ஸ்லாம் போகிறேன், எனக்கும் அது ஒரு கானாக தான் இருக்குது. 130ங்க 150 ட்ரூ ரேஞ்ச் டிஸ்பிளேல காமிச்சதுன்னா ஏத்தரை வந்து அதுக்கப்புறம் எவனாலையும் அடிச்சுக்க முடியாது.
இப்போ அப்பா நெக்ஸ்ட் 2025 மாடல் வாங்கியிருக்கிறது 130 ரேஞ்ச் தானா? அதுங்காட்டி தான் அப்பா வந்து அதுக்கே ஷிஃப்ட் ஆனாரு.
130 ஆமாம், ஷிஃப்ட் ஆனார். Okay okay okay, nice, correct. நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் உன்னோட கான்ஸுங்கிறது கரெக்டான ஒன்று தான். எல்லா கஸ்டமரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது தான். பட் ஒரு சிலர்லாம் 200 250லாம் யோசிக்கிறாங்க தம்பி. அதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் கிடையாது. 200லாம் கொடுக்கணும்னா சாலிடாக ஒரு 6லேருந்து 7 கிலோவாட் பேட்டரி கொடுக்கணும். அதுக்கான ப்ரொவிஷனிங் இல்லை, சேஃப்டி கிடையாது. ஓகே ஓகே ரவி, எனக்கே தெரியும் நீங்கள் வீட்டில் ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் கிரிட் வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா, கடையில் ஃபாஸ்ட் சார்ஜிங்.
ஓகே, கடை வீடு ஓகே. அது எப்படி?
நாங்கள் வந்து அதான் நான் உங்கள் ரெஃபரன்ஸ் மூலியமாக தான் இவர்கிட்ட சொல்லி பிரவீன் அண்ணா ஐசி
ஆமாம் ஆமாம், charging infra checks infra team yeah.
Infra team அவங்க மூலியமா இது பண்ணி தான் நம்ம கிரிட் இன்ஸ்டால் பண்ணோம். உங்களுக்கே தெரியும்.
ஓகே.
அதாண்ணா.
1 இயர் பக்கம் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
2 இயர்ஸ் ஆச்சு.
2 இயர்ஸ் ஆச்சா?
2 இயர்ஸ் ஆச்சு.
வாவ், நைஸ்.
வண்டி எடுத்து ஒரு 2 or 3 months அதுக்குள்ளே பண்ணோம்.
6 months. ஓ அப்படியா, 2 இயர்ஸ் ஆச்சா?
அவ்வளோதாண்ணா. அதாண்ணா ரொம்ப.
கிரேசி. எப்படி ஒரு மந்த்லி உங்களுக்கு ஒரு 1000 அந்த மாதிரி ஓடுமா?
950 1000
ஏன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஐசோலேட்டட்ல இருக்கு.
அதான்.
அங்கே நம்ம போட்டதே மெயினாக பழனியை கனெக்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம உங்கள் பிளேஸ் மெயினாக சஜஸ்ட் பண்ணதே ஏத்தருக்கு. உங்கள் ஏரியாவில் 1000ங்கிறது ஓகே, அக்செப்டபுள் தான், அளவுக்கு ஓகே தான். அப்புறம் மெயினாக தம்பி வந்து இந்த ஒரு வண்டி பத்தலையா, இன்னொரு வண்டி இப்போ எடுத்திருக்கு அப்படி Ather 450 2025 model.
போன வாரம் தான் நம்ம டெலிவரி எடுத்தோம். போன வாரம் கொஞ்சம் அங்கே டெலிவரி ப்ராசஸ்லேயே டைம் போயிட்டங்காட்டி தம்பியை ஷூட் எடுக்க முடியல ரிவ்யூ. ஸோ அதை பற்றி சொல்லு ரவி.
அதான் நான் இப்போ வந்து 2025 model stealth blue எடுத்திருக்கோம்.
ஓகே.
அப்பாவுக்கு நான் வந்து அப்பா பழைய வண்டியை எடுத்துட்டு இப்போ அப்பாவுக்கு வந்து
ம். நீ வந்து இப்போ இங்கே கோயம்புத்தூருக்கு பழைய வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன் உன் யூஸ்க்கு.
கோயம்புத்தூருக்கு நான்
ஓகே ஓகே. அப்பாவுக்கு வந்து புது வண்டி கொடுத்துட்டீங்க.
அப்பாவுக்கு வந்து புது வண்டி stealth blue 130 range, true range வந்து 130
Okay okay. ம். Yeah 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 130 nice. Cost என்ன வந்துச்சு?
Cost 185 85 1 lakh 8.
185, 1,85,000. Okay okay. அது எங்கே எடுத்தீங்க?
அது ஆனமலைஸ் தான். நான் ஃபஸ்ட்டு வண்டி தான் இங்கே எடுத்தேன் ராஜுரைஸில். இப்போ ஆனமலைஸில்
ஓகே, ஆனமலைஸ் போயிட்டீங்க. ஆஃபர் ஏதாவது பண்ணி கொடுத்தாங்களா?
ஆஃபர் பண்ணி கொடுத்தாங்கண்ணா.
ஓகே
ஆக்சரிஸில் ஆஃபர் பண்ணி கொடுத்தாங்க, பெஸ்ட்டாக இருந்துச்சு.
ஓகே. இல்லை, நான் வீடியோக்காக தான் இந்த கொஷின்ஸ் கேட்க வேண்டி வருது.
ஓ,
எனக்கும் தெரியும் என்னென்ன ஆஃபர் பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிறது, பட் வீடியோக்காக தான் கொஷின் பண்ணேன். ஓகே ஓகே ரவி, நீ வந்து ஆஸ் அ கஸ்டமராக ஏத்தர் எனர்ஜி பற்றி என்ன நினைக்கிற?
எர்த் எனர்ஜி பற்றி எப்படின்னா,
ஏன்னா இது நான் ஜென்ரலாக நான் தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன், பார்க்குறவங்களும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
இல்லைண்ணா உங்களுக்கு இது வந்து ஏர்த்தை பொறுத்தளவுக்கு நல்ல கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் சூப்பராக இருக்குது.
ஓகே
ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு எது இது பண்ணாலும் ரீப்ளேஸ் எல்லாமே இது பண்ணிடுறாங்க, சப்போர்ட் பண்ணிடுறாங்க.
ஓகே. ரீசன் வேலிடாக இருந்தால் உனக்கு ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாமே பண்ணி தராங்க.
ரீப்ளேஸ்மெண்ட் கன்ஃபார்ம் பண்ணி தராங்க.
கிரேசி.
அதுக்கான ப்ராப்பரான இது டாக்குமெண்ட்ஸ் அது மட்டும் கரெக்டாக இது பண்ணுறாங்க. ஒரு இப்போ மொபைல் கான்டாக்ட் இது பண்ணுவோம்.
ம்.
மொபைல் கான்டாக்ட் வந்து அப்பா நம்பர்லேருந்து என் நம்பர் சேஞ்ச் பண்ணுவோம் ஆப்பில்.
ஓகே.
அதில் வந்து நம்ம இப்போ வேறு எதுனா நம்ம அவங்களோட கஸ்டமர் பிரான்ச்சுக்கோ இல்லை எதுக்கோ சப்போர்ட் பண்ணி கேட்டால் டக்குன்னு மாற்றி இது பண்ணிடுவாங்க ஷோரூம் கஸ்டமர் கேருக்கு.
ஷோரூம் கஸ்டமர் கேருக்கு இது பண்ணணுங்கிறீங்க. Okay okay okay
இப்போ வந்து அதில் அதே மாதிரி தான் நான் கஸ்டமர் கேருக்கு இது பண்ணுவோம். அதில் வந்து அவங்க வேலிடான ஆர்சி கேட்குறாங்க.
okay.
ஆர்சி இல்லைன்னா நீங்கள் வண்டி நீங்கள் செல் பண்ணியிருந்தீங்கன்னா பையர் அக்ரிமெண்ட்டு எல்லாமே கேட்குறாங்க.
ஓ, ஆர்சியோட காப்பி கேட்குறாங்க. ஓகே ஓகே. அல்ல இல்லை, அதெல்லாம் பேசிக்.
அதான் வெரி ட்ரஸ்டபிள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நல்ல விஷயம் தான். அப்புறம் ஏத்தரில் ஏதாச்சும் கம்யூனிட்டி டே இல்லை we camp அந்த மாதிரி ஏதாவது அட்டன் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
ஆஹா இல்லை, நான் இந்த வாட்டி தான் நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க இந்த வாட்டி போகலான்னு.
ஆமாம் ஆமாம், இந்த வாட்டி போகலாம். இந்த வாட்டி கொஞ்சம் நான் ப்ராப்பராக பிளான் பண்ணிகிட்ருக்கேன்.
அதான் இப்போ போன வாட்டி கூப்பிட்டுருந்தாங்க, நான் போகல, போக முடியல.
இந்த வாட்டி போக முடியல. Okay okay okay.
சுச்சுவேஷன்.
போன வாட்டியும் வந்து நான் கம்யூனிட்டி எனக்கு வந்து நான் இந்த லார்ட் மேக்சிமஸ் வின் பண்ணியிருந்தங்காட்டி எனக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கொடுத்துட்டாங்க.
ஓ
மற்ற நம்ம கம்யூனிட்டி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஒரே பஸ்ஸில் வர மாதிரி நம்ம ஆர்கனைஸ் பண்ணி பஸ் புக் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஓ
இந்த வாட்டி என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கேன்னா, ஒரு பஸ் நம்மளே எடுத்துக்கலாம்.
ஓ
ஓ, போயிட்டு வரக்கு 2000 ஆகுது, நம்மளே ஓனாக பஸ் எடுத்தா இன்னொரு 1000 சேர்ந்து வருதுன்னா நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு பஸ் எடுத்துகிட்டே போயிட்டு வந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். இன்னும் டேட் வந்து ஃபைனல் ஆகாமல் இருக்கு, அவங்க அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க.
ஓ
ஆஸ் soon as அவங்க அனௌன்ஸ் பண்ணதும் நம்ம இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, ஆஸ் அ கஸ்டமராக இப்போ ஒருத்தவங்க வந்து இந்த வீடியோ பாட்டுக்கிறாங்க புதுசாக. நானும் வந்துட்டு பார்த்தா வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஏத்தர் பற்றின வீடியோஸ் எல்லாமே பார்த்தேன். அப்படி உங்கள் வீடியோ ஒருத்தவங்க பார்த்துருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
நான் ஏத்தர் பொறுத்தளவுக்கு நீங்கள் ட்ரஸ்டபுளாக எடுக்கலாம்.
ஓகே
உங்களுக்கு இது பிராண்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரிஃபைனிட்டி உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே. ம்
இப்போ எப்படி நான் டொயோட்டோனா இப்போ எப்படி டொயோட்டோ வந்து ஒரு ட்ரஸ்ட் இருக்குது, அந்த மாதிரி உங்களுக்கு ஏத்தர்னா ஒரு ட்ரஸ்ட் இருக்கும் ஈவியில்.
ம் ஆமாம். எந்த ட்ரஸ்ட், என்ன எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறீங்க?
இப்போ கிலோமீட்டர் தானா, இப்போ Kilometres இப்போ எப்படின்னா இனோவாவில் எடுத்தால் ஒரு 7 lakhs ஓடும் இன்ஜின், அந்த மாதிரி ஒரு இது இருக்குது.
இப்போ kilometres. Okay <laughs> okay okay.
அதே மாதிரி தானே இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுதே சொல்லப்போனால் உங்களுதே 1 lakh ஓட்டிருக்கீங்க, 1,10,000 ஓட்டிருக்கீங்க.
1,10,000 தம்பி, இன்னைக்கு 1,10,000 இது பண்ண போகிறோம். எனக்கு அப்படியே இதாகுது. 1,09,910 ஓடி இருக்கு. இன்னைக்கு எப்படியும் 90 ஓடிரும் பொழுதுக்குள்ள. யா, அது கரெக்டு தான். மோட்டர் ஸ்டாக் பா என்னோடது, நீ சொல்கிறது அது கரெக்டு தான்.
அதான் அதான் ஜென் நான் அப்போ தான் நான் இது பண்ணேன். ஏன்னா உங்களுக்கு ஜென் 2, உங்களுக்கு ஜென் 2வே 1 lakh ஓடும்போது நான் ஜென் 3 அப்போ எவ்வளோ ஓடுன்னு ஒரு இது.
ம் தெரில. இப்போ வரைக்கும் பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஒரு கஸ்டமர் ஒரு 1,40,000 ஓடி இருக்காரு, பிரகாஷ்னு சொல்லிட்டு வைசாக்ல.
ஓ
அதுக்கப்புறம் மில்ஜோராஜ்னு ஒரு தம்பி கொச்சி, அவர் ஒரு 1,25,000 30,000 ஓட்டியிருக்காங்க.
ஓ
அதுக்கடுத்து பார்த்தா நான் 1,10,000 ஓட்டியிருக்கேன். இதுக்கப்புறம் பெருசாக எனக்கு நாலேஜ் இல்லை.
ஓ
ஓகே ரவி, அவ்வளோதான். We are close to எப்படி கன்க்ளூஷன் இல்லை, இன்னும் வேறு ஏதோ ஒன்று இருக்குது, அதை மறந்துட்டேன். கன்க்ளூஷன் தான். ஓகே, அதான் நான் சொன்னது, வேற ஒன்று இருக்குது, பட் அது அது கன்க்ளூஷனுக்கு அப்புறம் தான் வரும். Okay Ravi, we are close to the conclusion. ஒரு நல்ல கன்க்ளூஷனாக சொல்லு. ஒரு ஐஸ் வெஹிக்கிள் வச்சுருந்த ஃபேமிலியிலேருந்து ஃபர்ஸ்ட் ஜென் ஈவி எடுத்திருக்கிறீங்க, அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இதுக்கு முன்னாடி ஏதாவது ஈவி வச்சுருந்துருக்கீங்க?
ஆஹா இல்லைண்ணா, ஈவி இதான் ஃபர்ஸ்ட் ஈவி.
கிடையாது, தான் ஃபர்ஸ்ட் ஈவி. அப்போ உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு கன்க்ளூஷனாக சொல்லு.
இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா நான் வந்து ஃபெசினோ ஐசி இன்ஜினில் ஃபெசினோ வச்சுருந்தேன்.
ஓகே.
அது எப்படி பார்த்தாலும் நம்ம ஸ்லோவாக ஒரு 40ல் ரன் பண்ணாலும் ஒரு 45-50 கொடுக்கும் லிட்டருக்கு
40-50ல் ஓட்டினாலும் 40-50 கிடைக்கும், நல்ல மைலேஜ் கிடைக்கும்.
50 கிடைக்கும். அந்த மாதிரி இருந்தேன். அப்புறம் சரி எனக்கு டெய்லியும் ட்ராவல் அதிகமாகிட்டு இருந்துச்சு.
ம்
அப்புறம் நான் வந்து சரி ஈவிக்கே மாறலாம்னு அப்பா சொன்னங்காட்டி சரி நம்மளும் ஈவியே இது பண்ணிடலாம் அப்படின்னு அடுத்ததும் ரெண்டாவதும் ஈவியே எடுத்து இப்போ நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே, அந்த ஃபேஷனாக கொடுத்துட்டீங்க.
அந்த ஃபெசினோ சேல் பண்ணேன்.
Okay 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 Ravi, as ஒரு இவி யூஸராக நீ வந்து ஹாப்பியாக இருக்கியா? உனக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லையா?
ஆ சார்
ஏன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நீ நேற்று நம்ம கூடயே நீ கொடிவேரி வந்திருந்த, திரும்பி வரும்போது புளியம்பட்டியில் நீ சார்ஜ் போட்டு வந்த அப்படிங்கிற, நீ புளியம்பட்டியில் வந்து திடீர்னு அந்த சார்ஜர் இல்லாமல் போகிறக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறையா ஹசார்ட்ஸ் இருக்குது இவி பொறுத்த வரைக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரோஸ் மட்டுமே இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்குமே நடந்திருக்குது. என்னோட லாங் ரைட்ஸில் ஒரு சில இடத்துல கிரிட் ஒர்க் ஆகாது. அப்போ ஒரு சின்ன சம்பவம், ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
ரைட், திரும்பியும் திரும்பியும்
இல்லை இல்லை, அப்பளையா இங்கே வாங்கிக்கலாம்.
ஆன் ஆயிடுச்சு. என்ன ரன் பண்ண. ஓகே ஓகே, இப்போது எனக்குமே வந்துட்டு அந்த மாதிரி ட்ரையான சம்பவம்லாம் நடந்திருக்குது.
ஓகேண்ணா.
அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, ஸ்லோ சார்ஜிங் எடுத்து ஒரு அரை மணி நேரமோ 45 நிமிஷமோ போட்டுட்டு அடுத்த கிரிட்டுக்கு போகிறதுக்கு என்ன வழியோ அதெல்லாம் பார்ப்பேன்.
ஓ
ஸோ அந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீ என்ன நினைக்கிற?
ஆனால் எனக்கும் அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கு.
ஓகே,
கிரிட்லாம் போயிருக்கு. அப்போ கொஞ்ச நேரம் ஏதாவது வீட்டில் இல்லை டீ ஷாப் ஒரு நான் அதிகமாக லாங் டிரைவ் போக மாட்டேன்னா எப்போ தான் ஒரு 2 டைம் 3 டைம் அவ்வளோதான்.
எத்தனை வாட்டி அந்த மாதிரி நடந்திருக்கு? ஆமாம், 2-3 டைம். ஓகே,
அப்புறம் இதெல்லாம் நடக்கிறதானே, அது காமனாக இருக்கிறது தான். ஐசி இன்ஜின்லேயும் பெட்ரோல் இதாகிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், டோ பண்ணிட்டு போவோம், இல்லைன்னா பெட்ரோல் போய் வாங்கிட்டு வந்து போவோம்.
தள்ளிட்டு போவோம். ஓகே
அதுங்காட்டி ஐசி இன்ஜின் இவின்லாம் இது இல்லைண்ணா, ரெண்டுக்கும் ஈக்குவலாக தான் இருக்குது.
ஓகே,
ஏன்னா இப்போ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களாம் ரொம்ப இதாக இருப்பாங்க, கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் காஸ்ட்டு, பெட்ரோல் டெய்லியும் எப்படி இருந்தாலும் ஒரு 200 பேக்கெட்லேருந்து போகிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், டெய்லியும் ஆமாம், 200 இருந்தால் தான் ஒரு 100 கிலோமீட்டர் ஓட்ட முடியும்.
ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் போனால் 100 கிலோமீட்டர்னாவது போக முடியும். இதில் உங்களுக்கு அப்படி இல்லை, ஒரு 30 ருபீஸ்ண்ணா, மினிமம் 30 ருபீஸ் இருந்தால் நீங்கள் வீட்டில் இது பண்ணால் அது கம்மி தான்.
ம், அது வந்து நீ வந்து வீட்டில் இது பண்ணுறா உனக்கு இது இருக்காது. ஓகே ஓகே.
அதான் நான் வீட்டில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 3 யூனிட்ஸ் அந்த மாதிரி போடும்போது 24 30 கிட்ட வரும்.
ம், வீட்டுக்காரன்னா உனக்கு 15 ரூபா அந்த மாதிரி வரும்.
ஆமாண்ணா.
ஸோ அது பெருசாக இருக்காது. அதுவும் இல்லாமல் எடுக்கும்போது தான் கொஞ்சம் கஷ்டம். அது இப்போலாம் 30,000 ரூபா டவுன் பேமெண்ட்டுக்கே வண்டி கிடைக்குது.
ஆமாண்ணா, ஃபஸ்ட்டு
மாதம் 4,500 ரூபா 5 ரூபா அந்த மாதிரிங்கிறது சம்பளத்துலேருந்து எடுத்து போட்டால் பெருசாக தெரியாது அப்படிங்கிற மாதிரி நீ சொல்கிற.
அது ஒரு ஆமாண்ணா.
Okay, nice. நிறைய பேர் ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டுறாங்க நம்ம வண்டியில்.
அதான் நான் இங்கே கோயம்புத்தூர்லேயே நிறைய பேர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நிறைய பேர் இது பண்ணுறாங்க.
ஓகே ஓகே. இல்லை, ஸ்விக்கி ஜொமேட்டோக்கு நான் ஏன் சொல்கிறேன்னா நல்லா உங்களுக்கு காஸ்ட் சேவிங் தம்பி.
ரேஞ்சு கொஞ்சம் ரேஞ்சும் அதே மாதிரி.
ஒரு நாளைக்கு
A few moments later.
இல்லை ரவி, அதை பற்றி பேசினாலே எனக்கு தலை வலிக்குது, ஒரு வேஸ்ட் டாபிக். ஓகே ரவி, நான் தெளிவாக பேசினேன்.
ஓகேண்ணா, thank you, தேங்க்யூண்ணா.
Thanks for spending your good time. Okay, அப்படியே கிளம்பலாம், உனக்கும் டைம் ஆச்சுல.
ஓகேண்ணா. ஆமாண்ணா.
Thanks for வாட்சிங் guys. Stay tuned for more interesting contents. அப்பா, ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. பாய்.